Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கோ. நம்ம இங்கே பேசக்கூடியதெல்லாம் தகவலாக மாத்திரம்தான் பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. இங்கே பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம பிஸ்னஸ் செய்யணும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நம்ம வந்து அந்த ஃபில்டரை பேஸ் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி மார்க்கெட் ஆன் ஆனதுக்கு பிறகு நான் ஒரு 2-3 ஃபில்டர் ஆட் பண்ணேன். ஆட் பண்ண உடனே அது வந்து 21லேருந்து 17ஆக குறைஞ்சி போச்சு. இருக்கட்டும், அது குறைஞ்சாலும் அதை பற்றி கவலை இல்லை. நம்ம இப்போ பார்க்கக்கூடியது வந்து ஃபஸ்ட்டு சோர்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபார்மா செக்டாரில் நாட்கோ ஃபார்மா கூட இங்கே ரேங்கிங்கில் இருக்குது. நம்ம வந்து டாக்டர் ரெட்டி பார்த்ததோட நாட்கோ பார்க்கணும். ஆனால் நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு சோர்ஸை எடுத்துட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு சோர்ஸையும் சிஎம்எஸ்ஸையும் பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து நாட்கோ போகலாம். ஸோ இப்போ இதெல்லாம் ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு நமக்கு. இவனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம இங்கே பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு சோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபோர்காஸ்டிங் ரேட்டிங்கில் வந்து 88% வாங்குங்கன்னு சொல்கிறாங்க. பட் வந்து கீழே இறங்கிட்டு ஏறுமாங்கிறதும் ஒரு இதுதான் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்களோட டிக்கெட் டேப்பருடைய ஸ்கோர் என்ன சொல்லுதுன்னா, ரெட் ஃப்ளாக் வந்து லோவாக இருக்குன்னு சொல்லுது. என்ட்ரி பாயிண்ட் ஆவரேஜாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் வந்து 3.8 இருக்குது, வேல்யூஷன் 1.6 இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் 5.3 இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் ஓகே. வேல்யூஷன் ஹை சொல்லியிருக்கிறான், க்ரோத் லோன்னு சொல்லியிருக்கிறான், ப்ராஃபிட்டபிலிட்டி ஹைன்னு சொல்லியிருக்கிறான். இவனுடைய இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். இந்த இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம இங்கே வச்சு பார்ப்போம். இங்கே தான் நிறைய தெரியுது. இப்போ இந்த இன்கம் ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, கிராஜுவலாக ஏறிக்கிட்டே இருந்திருக்கிறான். நடுவில் ஒரு ஸ்லிப்பேஜ் இருக்குது, ஆனால் பெரிய லெவலில் ஸ்லிப்பேஜ் இல்லை. பட் கிராஜுவலாக ஏறிக்கிட்டே இருந்திருக்கிறான், இப்போ இவனுடைய பிஸ்னஸை நம்ம வந்து புரிதலுக்கு வச்சுக்கணும். என்ன இவனோட பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாக்க, இவனோட பிஸ்னஸ்ஸை ஐடி எனேபிள் சர்வீஸ், அதாவது சாஃப்ட்வேரையோ இந்த ஐடி செக்டாரில் சாஃப்ட்வேரையோ இந்த அதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸையோ வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் அவுட் சோர்ஸ் எடுக்கிறாங்க. பிஸ்னஸ் ஆப்ரேஷனு வெளியிலேருந்து செஞ்சு கொடுக்குறாங்கன்னு அர்த்தமாகுது. என்னென்ன பிஸ்னஸ்லாம் இவங்க செஞ்சு கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அக்கௌண்டிங் பேக் எண்டு பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டோல் கலெக்ஷன் இருக்குது, ரிட்டன்ஷன்ஸ் இருக்குது, சேல்ஸ் லெட்ஜர் இருக்குது, ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் பேரோல் இருக்குது, டேக்ஸ் வேட் இருக்குது, கேஷ் மேனேஜ்மெண்ட் இருக்குது. இப்படியே வந்து பேங்க்குக்கு வந்து பர்சனல் லோன்ஸ், ஓவர் டிராஃப்ட்டு இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி கார்டுக்கு, பேங்க் கார்டுக்கு அதுக்கு உண்டான சர்வீசஸ்லாம், பேக் எண்ட் சர்வீசஸ்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய செக்மெண்ட் இருக்குது. ஃபினான்ஷியல் சர்வீசஸில் பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்லையும் இருக்குது. Health care, communication, media technology, இதில் எல்லாத்துலேயுமே இவன் வந்து பிஸ்னஸை வந்து ப்ராசஸை அவுட் சோர்ஸ் பண்ணிக்கிறான். ஸோ இப்போ இது அவனுடைய பிஸ்னஸ் மாடல். இது ஒரு வகையில் காஸ்ட் கட்டிங் மாடல் தான். இவனுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆஃபீஸ் இருக்குது. இந்தியாவில் இருக்குது, யூஎஸ்ஏல இருக்குது, யூகேல இருக்குது, பிலிப்பைன்ஸில் இருக்குது, அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னலின்னு போட்டிருக்கிறான். இன்னும் வேறு சில கம்பெனிஸில் கூட கண்ட்ரீஸில் கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட இந்த கம்பெனி ஓட ஃபினான்ஸை நம்ம பார்ப்போம். ஆனால் இவனுடைய பிஸ்னஸில் நம்ம வந்து ரிஸ்க் வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க, மிச்ச பிஸ்னஸ்லலாம் நம்ம வந்து இண்டஸ்ட்ரி டிமாண்ட் எவ்வளோ இருக்குது, மார்க்கெட் டிமாண்ட் எவ்வளோ இருக்குது, இண்டஸ்ட்ரி டிமாண்ட் எவ்வளோ இருக்குது, கம்பெனி டிமாண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு ஓரளவுக்கு அந்த ரிப்போர்ட்லாம் படித்து பார்த்தோம்னா யூகிக்க முடியுங்க. ஆனால் இவனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யார் யாரெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் டிமாண்டு தான். பட் இவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு கான்ட்ராக்ட் போடுவாங்க. 2 years, 3 years, 1 month, 3 month அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் கான்ட்ராக்ட் போடுவான். நமக்கு தெரியாது எவ்வளோ கான்ட்ராக்ட் ஆக்டிவ்ல இருக்குது, எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து நியரிங் டு டைல இருக்குது, எண்ட் அப்பில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பிளண்ட்டாக வந்து பிஸ்னஸ் இவனோட ரெவென்யூவை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரெவென்யூ வந்து அடுத்த வருஷத்துக்கோ அடுத்த குவார்ட்டருக்கோ இப்படி இருக்கணுங்கிறதுக்கு அவசியம் இல்லை. மிச்ச இடத்துலையாவது டிமாண்ட் இருக்கும், அவங்க கம்பெனி ஏதோ ஒரு காரணத்தில் மீட் பண்ண முடியல, நாளைக்கு அடுத்ததில் மீட் பண்ணுவான், அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணலாம். பட் இவங்களோடது வந்து அவுட் சோர்ஸ் சர்வீஸுங்கிறதுனால நமக்கு வந்து எவ்வளவு கான்ட்ராக்ட் இருக்குது அப்படிங்கிறதுல எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படி தெரியாத இடத்துல தான் நம்ம வந்து விடை காண போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எங்கே ஸ்லிப் ஆகிருக்குன்னா 2015 ஒரு ஸ்லிப்பு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து 2017-18 வந்து ஃப்ளாட் ஆகிருக்கு. அப்புறையிலேருந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. 2023 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து வெறும் 100 கோடி தான் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஆயிருக்கு. ஸோ இப்போ 2022 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 20% 900 crores increase ஆனது. இந்த வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 100 கோடி 2% தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுதான் இவனுடைய பிஹேவியரா அப்படின்னு சொன்னால், கொரோனா காலத்திலிருந்து இவன் வந்து 20% 20% இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு 2 வருஷமாக. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஒரு அதுவும் 3 வருஷமாக இன்க்ரீஸ் 20% 20% 2 வருஷமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து 2% தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதே பிஹேவியர் வேற எப்போ நடந்திருக்கு? 2017-18 ஆல்மோஸ்ட் வந்து மைனஸில் தான் போயிருக்கே தவிர்த்து இன்க்ரிமெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து 10% இன்க்ரீஸ் ஆகிருக்கு 2019. அதிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 100 கோடி, கிட்டத்தட்ட 200 கோடி இன்க்ரீஸ் ஆகிருக்குனாக்கா இது வந்து 10% காட்டிலும் கம்மி. கிட்டத்தட்ட ஒரு 60%, 6% தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ ஏதோ ஒரு வகையில் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி ஒரு 5 வருஷம் 4 வருஷம் கழித்து கான்ட்ராக்ட் முடியுதுன்னா போகுது. இப்போ வந்து இவனுக்கு 100 கோடி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்த தடவை அவன் வந்து அட்லீஸ்ட் மினிமம் 100 கோடியாவது கூட கொடுக்கணும். இந்த 2% காட்டிலுமாவது கூட கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இவனை பொறுத்த வரைக்கும் இந்த இன்வென்ட்ரி ஆப்ரேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரு INVESTMENT ஐ க்ரியேட் பண்ணியிருக்குவாங்க. அந்த INVESTMENT டில் பேஸ் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து லைஃப் டைம் வேணால் கம்மியாக இருக்கலாம். ஸோ இப்போ கிராஸ் ப்ராஃபிட் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த வருஷம் குறைச்சி எடுத்திருக்கிறான். அதாவது 2023 குறைச்சி எடுத்திருக்கிறான். போன தடவை 982. ஸோ இப்போ இந்த நம்ம சொன்ன மாதிரி 982 இந்த 22வை பார்க்காம 21ல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 893. அதை கம்பேர் பண்ணும்போது 858 வந்து கூடவே ஒரு 10-15 கோடி கூடவே எடுத்திருக்கிறான் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதோட மார்ஜின் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 14. ஆனால் போன தடவை அதாவது 2021ல் எடுத்த மார்ஜின் வந்து 17, 22லேயும் அதே 17 மேனேஜ் ஆகிருக்கு. இப்போ எகெயின் திருப்பி 14. ஸோ இப்போ இந்த மார்ஜின் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. ஓரளவுக்கு சேல்ஸாவது ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. ஆனால் மார்ஜின் வந்து ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. இதை வந்து 12லேருந்து 12, நம்ம 9 10 விட்டுருவோம், 12லேருந்து 17 வரைக்கும் முன்ன பின்ன வந்துக்கிட்டே இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து அதே மாதிரி தான் போன தடவை காட்டிலும் இந்த தடவை குறைஞ்சிருந்தாலும் அது வந்து 2021 காட்டிலும் கூட தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது. ஸோ அப்போ 2021 காட்டிலும் கூட கிட்டத்தட்ட 150 கோடி கூட கிடச்சிருக்கு. அப்போ இந்த ப்ளஸ் பாயிண்டில் தான் இவன் இன்னமும் ஏறிக்கிட்டு இருக்கிறான்னு நான் நம்புகிறேன். சிஜிஆர் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 இயர்ஸ் வந்து சேல்ஸ் சிஜிஆர் 14% இருக்குது. Profit growth, compounded profit growth வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 15% இருக்குது. ஸோ இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 24ல் போகுது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து அதே லெவலில் மேனேஜ் ஆகிக்கிட்டே இருக்குது. 16, 17 அந்த ரேஞ்சில் தான் 3 இயர்ஸில் போயிட்டு இருக்குது. லாஸ்ட் இயர் கூட 16% ஓடியாந்துருக்கு. ஸோ இப்போ அந்த 16, 17 ரேஞ்சில் மேனேஜ் ஆகுது. இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோமே, அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரி ஆவரேஜை காட்டிலும் ரெவின்யூ, நெட் இன்கம் ரெண்டுமே கூட போய்கிட்டு இருக்கு. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இவனுக்கு வந்து நான் கரண்ட் அசட் வந்து 4138, நான் கரண்ட் லயபிலிட்டி வந்து 600, கிட்டத்தட்ட ஒரு 15% இவனுக்கு வந்து கடன் இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம். இவனோட இந்த இடத்துல ஸ்டேட்மெண்ட்டில் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சால்வன்சி ரேஷியோ கிட்டத்தட்ட வந்து இந்த 15% long term debt to equity இருக்குது. லாங் டேர்ம் டெப்ட் டு அசெட் வந்து 0.9% தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ 0.4 இருக்குது, அக்செப்டபிள் ரீஜன். ஏன்னா 50 வரைக்கும் நம்மளால் பண்ண முடியும். டெப்ட் டு அசெட் ரேஷியோ 25, 0.25. ஸோ அப்போ 25%னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ இது எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்குது. வந்து லாங் டேர்ம் டெப்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. டிவிடெண்ட் கொடுக்குறானான்னு பார்த்தா 3 ரூபா 50 பைசா டிவிடெண்ட் கொடுக்குறான். இவனுடைய புக் வேல்யூ வந்து 53 ரூபா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த ஸ்டாக்கை நம்ம வந்து டெக்னிக்கலாக போட்டு பார்ப்போம். முதல்ல வந்து இதில் வந்து மந்த்லி நான் போட போகிறதில்ல, வீக்லி தான் ஆல்ரெடி போட்டு வச்சதுனால 53 இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டை கொஞ்சம் இப்படி பாருங்களேன், இப்படியே வந்துட்டு அப்படியே you form ஆகி வருதா? இதில் இருக்கக்கூடிய முதல்ல என்னென்னலாம் த்ரெட் இருக்குங்கிறத பார்த்துருவோம். இந்த TREND இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி வந்து 242 ஆல் டைம் ஹை 221ல் வச்சுருக்கிறான். 2021ல் 242 வச்சுருக்கிறான். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 786ங்கிறது வந்து 210ல் இருக்குது. இந்த 210ல் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட் போடுங்க TREND லைனோட சேர்த்து. அப்போ இந்த 210 உடச்சி 210ஓட திரும்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், டவுன் TREND நம்ம வைக்கலாம். ஏன்னா இதே மாதிரியே அங்கே வந்து அப்படி ஒரு கோடை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்த தடவை அதை உடச்சி மேலே போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கப் அண்ட் சாசர் கூட ஃபார்ம் ஆகலாம். இங்கே 78 அதாவது 210 வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து இப்படி திரும்பி போகலாம். அந்த கோடை நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லை 210 உடச்சி மேலே போய் 242 வந்தான்னா DOUBLE டாப்க்கான வாய்ப்பு. இந்த DOUBLE டாப் நார்மலாக வந்து பார்த்தோம்னா வி ஷேப்பில் வரும். ஆனால் இந்த இடத்துல யூ ஷேப்பில் வந்திருக்கு. DOUBLE டாப் வருமானாக்க சந்தேகம்தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இறங்கக்கூடாதுங்கிறதுக்கு ரூல் இல்லை. இல்லை வி ஷேப்பில் வந்தால் தான் நான் ஒத்துக்குவேன்லாம் நம்ம சொல்ல முடியாதுல்ல. அடிக்கணும்னு நினச்சானா அடித்து விட்ருவாங்கல்ல. சரி, இந்த ரெண்டு த்ரெட்டு இருக்குங்க. ஏன்னா 78 கிராஸ் பண்ணும், அதுக்கப்புறம் வந்து 1 DOUBLE டாப் வராமல் கிராஸ் பண்ணும். இப்போ இன்னொரு ஆப்ஷன், இது டவுன் ட்ரெண்டுக்கான ஆப்ஷன். சப்போஸ் இது மேலே போகும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த 78ஓட வந்து ஒரு கப் அண்ட் சாசர் மாதிரி அப்படியே கீழே 61 வரைக்கும் வந்து இப்படியே வந்து இந்த இடத்துல ஒரு காது ஃபார்ம் ஆகி 1க்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல 1க்குள்ளே வந்துச்சுன்னா, நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இது எடுத்து பார்ப்போம், இந்த ட்ரா வரை தான் பார்ப்போம்.
இதில் நான் யோசிச்சேன்னாக்க நமக்கு நேரம் தான் வேஸ்ட் ஆகும். நான் சொல்கிறத மாத்திரம் நீங்கள் கொஞ்சம் மனசில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ட்ரா வந்து நம்மளை கஸ்டமைஸ்டாக ட்ரா இருந்தால் வருது. DOUBLE கர்வ் தான் பாத் இப்படி இருக்குது. இப்போ 210ஓட அப்படியே 61 வரைக்கும் இறங்கி அதுக்கப்புறம் இப்படி மேலே போய் இந்த இடத்துல சைடு வேஸ் எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், காது மாதிரி இதுதான். ஏன்னா எக்ஸாக்டாக இது இந்த சைடு நம்ம டைமில் வந்து பின்னாடி போக முடியாதுல்ல, டைம் வந்து ஃபார்வேர்டு தானே. இப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து 424லேருந்து 484 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிஸ்டன்ஸை அப்படியே கவர் பண்ணும். அப்படி கவர் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க 484 வரைக்கும் போகும். அதாவது கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆகும். கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆச்சுன்னா அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கப் அண்ட் சாசர் ஆகாமல் மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து 1.68ஓட 335ஓட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கப் அண்ட் சாசர் 78ல் தான் ஃபார்ம் ஆகணுமானா அப்படி இல்லை, 1லையும் ஃபார்ம் ஆகலாம். 1ல் ஃபார்ம் ஆகிட்டு திருப்பி 61 வரைக்கும் வந்துட்டு அப்படியே மேலே ஏறவும் செய்யலாம். ஸோ இப்போ எங்கே வேணாலும் ஃபார்ம் ஆகி கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆகி மேலே வரலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 480 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம புக் வேல்யூ பார்ப்போம். செக்டார் பிஇ 8 பார்த்தோம், 8.09 பார்த்தோம். அப்போ செக்டார் பிஇ 8.09 இப்போ இருக்கக்கூடிய 53 × 8.09 போட்டோம்னா 4.28 வருது. 4.28ங்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு கோடை போட்டு வச்சுருக்கிறோம். இதில் வந்து கோஆர்டினேட் பண்ணிக்குவோம். இந்த இடத்துல ஒரு 4.28 428 கோஆர்டினேட் பண்ணிக்குவோம். ஒன்று இந்த இடம் வரைக்கும் ஏறலாம், இல்லாட்டி 480 வரைக்கும் ஏறலாம். நான் வந்து ரெண்டு த்ரெட்டையும் சொல்லியிருக்கிறேன். இதோட திரும்பினா டவுன் TREND, DOUBLE top வச்சானா டவுன் TREND அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். கப் அண்ட் சாசர் ஃபார்ம் பண்ணான்னா மேலே போகிறதுக்கு இவ்வளோ தூரம் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஹடல்ஸை மறந்துடக்கூடாது. 210ல் ஒரு ஹடல் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து 242ல் ஒரு ஹடல் இருக்குது, 335ல் ஒரு ஹடல் இருக்குது, அப்புறம் 428ல் ஒரு ஹடல் இருக்குது. இதை உடைச்சான்னா 484 வரைக்கும் போகலாம். இந்த ஹடல்ஸ்லாம் கடந்தால் தான் இது நடக்கும். இல்லைன்னா கீழே அப்படியே இறங்கிட்டு 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ அது வந்து கீழே இறங்கி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ டவுன் TREND ஆக வந்ததுன்னா இப்படி கீழே இறங்கட்டும். அது கீழே இறங்கிட்டு அப்புறம் ரீசெட் ஆகும்போது பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து அப் TREND இல் மேலே மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த ஹடல்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிறோம். இதெல்லாம் TARGET கிடையாது. இதெல்லாம் தாண்டினா தான் மேலே போகுங்கிறதோட அர்த்தம். கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலாக எடுத்துக்கிறோம். அதனால் இந்த ஸ்டாக் வந்து எகைன் திருப்பி நான் சொல்லிடுறேன், பிஸ்னஸ் வந்து ஒரு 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 மீன், அதாவது வந்து ஒரு ஆதாரத்தை பேஸ் பண்ணி பிஸ்னஸ் வந்து வரும். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஆட்டோ செக்டார்லாம் பூம் ஆச்சுன்னா அயன் அண்ட் ஸ்டீல் செக்டார்லாம் பூம் ஆகும், அப்போ பேட்ரி பூம் ஆகும், பேட்ரி பிஸ்னஸ் பூம் ஆகும், டயர் பிஸ்னஸ் பூம் ஆகும், அதனால கெமிக்கல் பூம் ஆகும். இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது ஒரு கோர் பிஸ்னஸ்லேருந்து ஆன்சிலரி யூனிட்ஸ் பிஸ்னஸ்லாம் பூம் ஆகும்னு சொல்கிறோம். பட் இவனுடைய டிபெண்டன்ஸ் என்ன? பிஸ்னஸ் ப்ராசஸ் அவுட் சோர்ஸ் தான். ப்ராசஸை தான் அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கிறான். ஸோ அப்போ அந்த கான்ட்ராக்ட் எப்போ வேணும்னாலும் முடியலாம், இல்லாட்டி கான்ட்ராக்ட் ரெனியூவல் ஆகலாம், ரெனியூவல் ஆகாமல் போகலாம். அந்த டீட்டெயில் எதுவுமே நமக்கு வெளியில் வராது. அந்த ஒரு பிஸ்னஸை வந்து ஒரு கிரே கிட்டத்தட்ட நம்ம வந்து என்னன்னே இருட்டுக்குள்ளே தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இவனுடைய பிஸ்னஸாக நம்ம வந்து யோசிக்கிறோம். இப்போ ஸ்டீல் வந்து என்ன சொல்கிறாங்க, நிறைய எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க, ஸ்டீலோட நீடு வந்து ஜாஸ்தி ஆகும், அதனால டிமாண்டு கூட போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டிமாண்டு கூட போக போகுதுனால எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்டு ஆட்டோமொபைல் செக்டார்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகுது, மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இதுக்கு அப்படிலாம் நம்மளால் ஒரு ஆதாரத்தை வச்சு மெட்ரிக் சிஸ்டத்தை வச்சு நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நல்லது, வெல் அண்ட் GOOD. அப்படி வரும்போது இவன் வந்து இப்படி இந்த இவ்வளோ பெர்சன்டேஜ் க்ரோத் ஆகும், அவ்வளோ பெர்சன்டேஜ் க்ரோத் ஆகும் அப்படின்லாம் நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. இந்த ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு சோர்ஸில் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதுதான் எச்சரிக்கையோடு ட்ரேட் பண்ணுறதுங்கிறது எல்லாம் நல்லாயிருக்கும். நன்றி நண்பர்களே.